Audio Jungle. Audio Jungle.
மக்களே, உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நீங்கள் பார்த்துட்ருக்க வண்டி ஹூண்டாய் வெர்னா டீசல் வண்டி, SX variant, top end model. 4 வீலுமே alloy wheel வந்துடும் உங்களுக்கு. ஃபுல்லாகவே டாப் எண்ட் ஃபீச்சர்ஸ் எல்லாமே இருக்கும். வண்டியை பாருங்கள், நீட் அண்ட் க்ளீனாக குவாலிட்டியாக ஒரு கப்பல் மாதிரி இருக்குது பாருங்கள், தெளிவாக இருக்குது. இது 2012 மாடல், 3 ஓனர் வண்டி. கிலோமீட்ரு 1,61,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கும். ஒரிஜினல் கிலோமீட்டராக என்னன்னு நீங்கள் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு செக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த வண்டியில் எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட், ரீபெயிண்ட் இந்த மாதிரி எதுவும் ஆகிருக்காது. சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ், டென்டஸ் மட்டும் இருக்கும் இந்த டோரில். நீங்களே பாருங்கள், லெஃப்ட் சைட் டோரில் ரியரில். மற்றபடி டயருமே உங்களுக்கு எல்லாத்துலேயுமே ஒரு 50-60% டயர் நல்லாயிருக்கும். டயரும் நீங்கள் சேஞ்ச் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இந்த வண்டிக்கு இன்சூரன்ஸுமே பார்த்தீங்கன்னா 2026 ஜூன் மாதம் வரைக்கும் இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. நீங்கள் வண்டி எடுத்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு சஸ்பென்ஷன் மட்டும் ஒர்க் இருக்குது, அதை மட்டும் வேலை பண்ண வேண்டியதாக இருக்கும். மற்றபடி ஏசி, இன்ஜின் இது எல்லாமே பக்காவாக இருக்கும். இன்டீரியரில் பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு 4 விண்டோ பவர் விண்டோ வந்துடும். சைடு மிரர் அட்ஜஸ்டபிள் சுவிட்சு, அதில் நீங்கள் சைடு மிரர் அட்ஜஸ்டபிளும் பண்ணிக்கலாம், ஃபோல்டிங்கும் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா 2 ஏர்பேக் வந்துடும். டிரைவர் சைடுக்கு ஒரு ஏர்பேக், கோ டிரைவர் சைடுக்கு ஒரு ஏர்பேக் வந்துடும். Seat cover, floor mat, cut mat இதெல்லாம் பார்த்தீங்கன்னாவே நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். Touch screen set, reverse camera, இப்படி எல்லா ஃபீச்சர்ஸுமே இருக்குது. கேமரா குவாலிட்டியும் உங்களுக்கு பக்காவாக இருக்கும். இன்டீரியர் பாருங்கள் எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு. சீட் கவர்லாம் நல்ல குவாலிட்டியில் போட்டிருக்காங்க. டாப் எண்டுன்றதுனால உங்களுக்கு ஸ்டேரிங்லேயே எல்லா அட்ஜஸ்டபிள் சுவிட்சும் கொடுத்துருக்காங்க. வால்யூம் கண்ட்ரோலு, ஃபோன் அட்டன் பண்ணுறது, இந்த மாதிரி எல்லா ஃபீச்சர்ஸுமே இருக்குது. ரிவர்ஸ் கேமரா குவாலிட்டி காட்டுறோம் பாருங்கள், தெளிவாக இருக்கும். மற்றபடி 2 கீ இருக்குது, ரெண்டுமே ரிமோட் கீ. இந்த வண்டியோட இன்ஜின் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 1.6 லிட்ரு பக்காவாக இருக்கும் உங்களுக்கு பிக்கப்பெல்லாம். மைலேஜுமே உங்களுக்கு டீசல் வண்டின்றதுனால ஒரு 20க்கு மேலே தான் உங்களுக்கு மைலேஜ் எதிர்பார்க்கலாம். அந்த அளவுக்கு தரமாக இருக்கும். இந்த வண்டியோட கோட்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2.55, ஃபிக்ஸடு கிடையாது, கோட்டிங் தான். ஐடியா இருக்கிறவங்க டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணுங்கள். இந்த வண்டியை பற்றின உங்களுக்கு வேறு எதுவும் டீட்டெயில் தேவைப்பட்டாலும் நான் ஷேர் பண்ணுறேன். வண்டி பிடிச்சிருந்தால் நேரில் வாங்க, டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். இந்த ரேட்டில் இருந்தால் நல்ல பெஸ்ட்டான ரேட்டுக்கு வண்டியை பேசி பண்ணி கொடுத்துடலாம். நன்றி மக்களே.